ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஐந்து, தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் ஐந்தாம் அத்தியாயத்தின் சுருக்கம். இந்த அத்தியாயம் ஐந்தாவது மற்றும் ஆறாவது மனுக்களை பற்றி விவரிப்பதுடன் தேவர்களின் பிரார்த்தனைகளை பற்றியும் துர்வாச முனிவரின் சாபத்தை பற்றியும் கூட விவரிக்கின்றது. ஏற்கனவே விவரிக்கப்பட்டவரான தாமசர் நான்காவது மனு ஆவார். அவரது சகோதரரான ரைவதர் ஐந்தாவது மனு ஆவார். அர்ஜுனர், பலி மற்றும் விந்தியர் ஆகியோர் ரைவதரின் புதல்வர்களுள் அடங்குவார்கள். இந்த மனுவின் ஆட்சி காலத்தில் ஸ்வர்கராஜனான இந்திரன் விபு என்று அழைக்கப்பட்டார். தேவர்களுக்கிடையில் ஏழு தேவர்களுக்கிடையில் பூதராயர்களும் ஏழு ரிஷிகளுக்கிடையில் ஹிரண்யரோமா, வேதசிரா மற்றும் ஊர்த்வபாகு ஆகியோரும் இருந்தார்கள். சுப்ர எனப்படும் ரிஷி விகுண்டா எனும் தமது மனைவியின் மூலமாக பரமபுருஷ பகவானாகிய வைகுண்டரை ஈன்றெடுத்தார். இந்த பரமபுருஷ பகவான் ரமாதேவியின் வேண்டுகோளுக்கு இணங்க ஒரு வைகுண்ட லோகத்தை தோற்றுவித்தார். அவரது சக்தியும் செயல்களும் மூன்றாம் கண்டத்தில் காண்டத்தில் விவரிக்கப்பட்டுள்ளது. சக்ஷு சக்ஷுஷ்வர் என்பவர் ஆறாவது மனுவும் சக்ஷு என்ற மனுவின் புதல்வரும் ஆவார். பூரு, பூருஷர் மற்றும் சுதயும்னர் ஆகியோர் ஆறாவது மனுவின் புத்திரர்களுள் அடங்குவார்கள். இந்த மனுவின் ஆட்சி காலத்தில் ஸ்வர்கலோகங்களில் ராஜ ஸ்வர்கலோகங்களின் ராஜனான ராஜனான இந்திரனாக மந்திரத்ருமர் இருந்தார். தேவர்களுக்கிடையில் ஆப்யர்களும் ஏழு ரிஷிகளுக்கிடையில் ஹவிஷ்மான் மற்றும் வீரகர் ஆகியோரும் இருந்தார்கள். வைராஜரின் மனைவியான மனைவியாகிய தேவசம்பூதி அஜிதரை ஈன்றெடுத்தாள். இவர் பகவானின் ஒரு அவதாரம் ஆவார். ஆமையின் வடிவத்தை ஏற்றவரும் மந்தார மலையை தமது முதுகின் மேல் தாங்கியவருமான இந்த அஜிதர் கடலை கடைந்து தேவர்களுக்கு அமிர்தத்தை பெற்றுத் தந்தார். பரீட்சித் மகாராஜா கடல் கடையப்பட்டதை பற்றி கேட்பதில் மிகவும் ஆர்வம் கொண்டவராக இருந்தார். இதனால் துர்வாச முனிவரால் சபிக்கப்பட்ட தேவர்கள் எப்படி அசுரர்களால் போரில் தோற்கடிக்கப்பட்டனர் என்பதை சுகதேவ கோஸ்வாமி விளக்கத் துவங்கினார். ஸ்வர்கலோக ராஜ்யத்தை இழந்த தேவர்கள் பிரம்மதேவரின் சபைக்குச் சென்று நடந்ததை பற்றி அவரிடம் முறையிட்டனர். அதன் பிறகு பிரம்மா எல்லா தேவர்களுடனும் பாற்கடலின் கரைக்குச் சென்று க்ஷீரோதகசாயி விஷ்ணுவிடம் பிரார்த்தனைகள் செய்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஐந்து. தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் ஐந்தாம் அத்தியாயத்தின் சுருக்கம் இவ்வாறு நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.